வணக்கம். நல்வழி விநாயகர் துணை. இந்த பதினோரு கரணத்தில் இன்னைக்கு ஏழாவது வர கரணம் வந்து பத்திரை கரணம். இந்த பத்திரை கரணத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. பத்திரை கரணத்தோட குணாதிசயங்கள், பத்திரை கரணத்தை யாரை வழிபாடு பண்ணணும், யாரை வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு விமோச்சனம் கிடைக்குன்றதை பற்றி சொல்ல போகிறேன். பத்திரை கரணத்துக்கு வந்து ரொம்ப பத்திரை கரணத்துக்கு அதிபதி வந்து கேது பகவான். கேதுவோட அதிதேவதை தான் Thiruchendur Murugan. ஏன் சார் திருச்செந்தூர் முருகரை சொல்கிறீங்க? இங்கே எல்லா முருகரும் சொல்ல மாட்டீங்களா? ரொம்ப தொலைவில் இருக்கே அந்த முருகன். இந்த கரணத்தோட அதிதேவதை Thiruchendur Murugan தான். நீங்கள் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு நிச்சயமாக செய்யணும். அவருக்கு பால் தேன் அபிஷேகம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்படிங்களா? அங்கே இருக்கிற நாழிக்கிணறில் குளிக்கணும், மூவர் சமாதிக்கு தீபம் ஏற்றணும், கொடிமரத்துக்கும் தீபம் ஏற்றணும், இருபத்தோரு பண்டாரங்களுக்கு நிச்சயமாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இது பத்திரை கரணத்திற்கு யாரெல்லாம் பிறந்திருக்கார்களோ அவர்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். இந்த பத்திரை கரணத்தோட குணாதிசயங்கள் பார்க்கும்போது கேது பகவான் இருக்கார். கேது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஞானகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே எல்லா நவகிரகத்தில் ஒன்பது கிரகத்தோட ரொம்ப வலிமையான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவான் தான் இருக்கார். இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தாவே ரொம்ப கஞ்ச பிசினாரிங்க. இயல்பாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப கஞ்ச பிசினாரி சரிங்களா? பணத்தை அவ்வளோ சீக்கிரம் செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க ஜோதிடராக ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த பத்திரை குளத்தில் ஞானமாக இருக்கும். கேது பகவான் என்பதா கண்டிப்பாக இந்த கரணத்தில் போனவங்க முக்கால்வாசி பேர் நான் பார்த்ததில் ஜோதிடர் தான். அந்த ஜோதிடத்தை ஞானத்தை வந்து இயற்கையாகவே இறைவன் ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்துட்றான். அதை வழிமுறையை வந்து சிற சரியாக பயன்படுத்தினால் அவங்க பெரிய லெவலில் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லும்போது அது குரு பகவானோட ஸ்தலமாக ஆகிறது. பாலசுப்பிரமணியர் அந்த குருவோட யாருக்கெல்லாம் குரு தரிசனம் நடந்தாவே உடனே எல்லாம் ஜோசியரும் சொல்லிடுவாங்க, உடனே டக்குனு திருச்செந்தூர் வாட்டி போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே திருச்செந்தூர் வந்து செவ்வாயோட ஸ்தலம், திருச்செந்தூர் வந்து குரு பகவானோட அனுகிரகம் பெற்ற ஸ்தலம், திருச்செந்தூர் வந்து கேதுவோட ஸ்தலம். அதாவது புழு ஞானம் கிடைக்கிற ஸ்தலமாக கருதப்படுகிறது. புரியுதுங்களா? கடல் திருச்செந்தூரில் ஒரு கோயில், அந்த ஒரு கோயில் எல்லா முருகர் கோயிலையும் இல்லாத ஒரு அதிசயம் வந்து அந்த கோயிலில் தான் வந்து இருக்குது. புரியுதுங்களா? கடல் கடல் போல் இருக்கிற பிரச்சனைகள் கூட நிறைய பேர் அந்த திருச்செந்தூர் முருகர் வந்து வாழ்க்கையில் நிம்மதி நிலையை வந்து அடைகிறாங்க. எல்லா முருகரும் வந்து எல்லாருமே அவரோட கையை வந்து இப்படி தான் வந்து கையை ஆசீர்வாதம் பண்ணும்போது திருச்செந்தூர் முருகர் மட்டும்தான் இப்படி கை வந்து காட்டியிருப்பார், கையில் புஷ்பகமலம் வச்சிருந்து இருப்பார். அதனால் வந்து அபயகரம் நீட்டும் போது அவர்கள் எல்லோரும் ஆனந்தமாக சந்தோஷமாக அவர் அருள் ஆசியோடு அவர் நினைச்சதை நிறைவேறக்கூடிய ஞானம் பெற்ற ஸ்தலம்தான் வந்து திருச்செந்தூர். எல்லாரும் வேண்டுதலும் வந்து நிச்சயமாக நிறைவேறி நிறைவேற்றி தருவார், கண்டிப்பாக தருவார் முருகர் பெருமான். அவரோட வந்து முருகனை வந்து எப்பவுமே அவர் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழ் கடவுள், பிரசித்தி பெற்ற கடவுள். இன்னும் வந்து பாலமுருகராக இருக்கிற அந்த பாலசுப்ரமணியை எப்போதும் வணங்கினால் வாழ்வில் பல பல பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் நிறைய பெறுவார்கள் என்றது இந்த பத்திரைக்கரணத்துக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கிறோம். எப்போதும் வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த திருச்செந்தூர் முருகர் போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய சந்தோஷம் பெறுவார்கள், வாழ்வில் மகிழ்ச்சி அடைவார்கள், நிம்மதி நிலை அடைவார்கள். அவங்க எதற்காக பிறந்தார்களோ அந்த நிலையை வந்து சாதித்து காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பத்திரை கரணத்தை நம்ம சொல்லலாம். சார், பத்திரை கரணத்தில் பிறந்தவங்க என்ன சார் பண்ணுவாங்க? ஞானமாகத்தில் இருப்பாங்க, நிறைய கோயிலுக்கு போவாங்க, நிறைய ஒரு அறிவுரை சொல்லுவாங்க மற்றவங்களுக்கு, புரியுங்களா? அவங்க வாழ்க்கையிலன்னு பார்க்கும்போது அவங்க குடும்ப வாழ்க்கையில் அவ்வளோ நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் பொது வாழ்க்கையில் அவர்கள் வந்து நிச்சயமாக நிம்மதியாக இருப்பார்கள். ஜோதிடராக இருப்பார்கள், ஆசானாக இருப்பார்கள், பல வாழ்க்கையில் நிறைய பல நிறைய பேருக்கு வந்து நன்மைகள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், நல்லது சொல்லி தருவாங்க, நிறைய தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா கடவுளுக்கு நிறைய தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. கடவுளுக்கு அடைய ஆளுகள் ஒரு ஜோதிடத்தை கூட இவங்கெல்லாம் சாதாரணமாக பார்க்க மாட்டாங்க. இன்னும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நிறைய படித்து நிறைய அறிவு பெற்றமான விஷயங்கள், புரியுங்களா, நிச்சயமாக வந்து நடக்கும். வாழ்க்கை முறை வந்து நல்ல சிறந்ததாக இருக்கும். இந்த பத்திரிக்கை வந்து கோழி சிக்கன் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வந்து அவங்க முருகனோட வாகனம் சேவல் என்பதால் கண்டிப்பாக சிக்கனை சாப்பிடவே கூடாது. சார் இல்லை சார் நாங்கள் சாப்பிட்றதில்ல, நிச்சயமாக சாப்பிடக்கூடாது. அவங்க சிக்கனை சாப்பிடக்கூடாது. கோழி சேவலுக்கு எதனா தீவனம் போடலாம். கோழி சேவல் வளர்க்குறவங்களுக்கு கூட ஏதாவது உதவிகள் செய்யலாம். இந்த மாதிரி அதாவது நிறையா அந்த பண்ணைகள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, கோழி பண்ணைலாம், அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு நீங்கள் ஏதாவது கோழிக்கு தீவனம் கொடுக்கலாம், தீவனம் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கையாலையும் போடலாம், இல்லை அவங்க போடுறவங்கள கூட நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் போட சொல்லலாம். அவங்க போடும்போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அது உங்களுக்கு அந்த கர்மா நீங்கி இன்னும் உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சி அடையும். கர்ண விலங்கை வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து எப்பவுமே பாதுகாக்கணும், சரிங்களா? அதுக்குன்னு கோழி வளர்க்க சொல்லலை. கோழி வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யலாம். கோழி வளர்க்க அந்த கோழி இருக்கிற அந்த சேவல் கோழி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த தீவனம் போடலாம். முக்கியமாக சேவல், இப்போ நீங்கள் எங்கன்னா வெளியே கிளம்புறீங்க, அப்போ நீங்கள் போகும்போது ஒரு சேவலை வந்து பார்க்குறீங்க, குறுக்கால வருதுன்னா நீங்கள் போகிற காரியம் காரிய சித்தி வெற்றிகள் பல ஜெயமாக இருக்கும். நிச்சயமாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும், அப்படிங்களா? இப்போது ஒரு செயல் வந்து நம்மளுக்கு நினச்சது நிறைவேறுதுன்னா அப்போ நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு நிச்சயமாக வந்து வெற்றிகரமாக இருக்கும் இல்லையா? அது என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நம்ம சில பேர் கோழி வளர்க்க மாட்டாங்க, சிட்டியில் இருக்கவங்களாம் மேக்ஸிமம் கோழி பார்க்க அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அப்படி பார்க்குறவங்களாம் இருந்தால் சேவல் கோழி டிவியில் பார்க்கலாம், அந்த ஓசைகளை வந்து காதில் கேட்கலாம்.
கோழி சேவல் எழுந்துக்கிற மாதிரி காலையிலே விடிய காலையில் எழுந்துக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லாரையும் எழுப்பிடணும். காலையில் எழுந்துக்கணும். எழுந்து காலைல என்ன எழுந்து சாமி கும்பிடணும். நீ நீ ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. இந்த பத்திரை கரணத்தை பொறுத்த சீக்கிரம் எழுந்து கொள்ள வேண்டும். இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். நிறைய கற்றுங்க. காலைல எழுந்து எல்லா வேலையும் செய்யுங்க. உங்களுக்கு தெ தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. உங்களுக்கு தேவைப்படுற வேலையை செய்யுங்க. அந்த வேலை சீக்கிரமாக முடியும். அந்த வேலையோட பயன் நிச்சயமாக கிடைக்கும். நாம் செய்கிற வேலையும் நம்ம இறை வழிபாடு நீங்கள் பண்ண கூட அதோட பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது ஞானகாரகனோட கேது பகவான் இருக்கிறதால இந்த கேது வந்து நாம நம்பர் எட்டு எட்டாம் நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த கருணாநாதனோட நம்பர் இருக்கிறதால எட்டாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த கேது பகவானோட, ஏன்னா காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு வந்து விருச்சிக வீடு. அந்த விருச்சிக வீட்டில் தான் வந்து கேது பகவான் வந்து உச்சமடைகிறார். அந்த உச்சமடையும் போது அந்த எட்டாம் நம்பர் வந்து வலுப்பெறுகிறது. அதாவது பத்தாம் பத்திரை கரணத்துக்கு பிறந்தவங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து சில பேர் எட்டாம் நம்பர் அபசகரமாக சொல்லுவாங்க, ஐயோ எட்டாம் நம்பர்லாம் எனக்கு ஆகாது சார், எனக்கு ஆகாது. உங்களுக்கு எட்டாம் நம்பரும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வேலை செய்யும் உங்களுக்கு, புரியுங்களா? அதனால் முருகரை வந்து நிச்சயமாக நீங்கள் வழிபாடு பண்ணணும். முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போக வேண்டும். இந்த கர்ண நாட்களில் போட வேண்டும். இந்த கர்ண நாளில் கர்ணநாதன் வழிபாடு செய்தால் நிச்சயமாக வந்து உங்கள் உங்கள் மேலே இருக்கிற அந்த துன்பங்களெல்லாம் தொலைச்சி கொள்ளலாம், துயரங்களை தொலைச்சி கொள்ளலாம், கெட்ட விஷயங்களை உங்களுக்கு நடக்காதுன்னு கன்ஃபார்மாக சொல்லலாம். ஆனால் வழிபாடு பண்ணணும், முறையாக செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் எட்டு நாள் வரும். நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து அந்த உங்களோட கர்ண நாள் வரும். அந்த நாளில் மட்டும் ஒழுக்கமாக இருங்க, நேர்மையாக இருங்க, யாரையும் அவதூறாக பேசாதீங்க. முடிஞ்ச வரையும் ஹெல்ப் பண்ணுங்கள். இதை ஹெல்ப் பண்ணாமல் இருக்கக்கூட நிம்மதியாக இருங்க, புரியுங்களா? இதை தான் செய்யும்போது நீங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை வந்து நிச்சயமாக காணுவீங்க. ஒரு நீங்கள் நீங்கள் ஏற்பட்ட ஒரு சாதனை நாயகனாக நீங்கள் விளங்குவீங்க. இந்த உலகுக்கு யாருன்னு நீங்கள் நிச்சயமாக தெரிய வருவீங்க. இதெல்லாம் நிச்சயமாக உங்கள் கர்ணனாலே கர்ணநாதை வழிபாடு பண்ணணும். பத்திரை கரணத்துக்கு அதிபதியே வந்து முருகன் தான் இல்லை. அந்த முருகனே உங்கள் கூட துணையாக இருக்கும்போது எந்த ஒரு துயரங்களும் உங்களை நெருங்காதுன்னு உறுதியாக சொல்லலாம். அதனால் உங்களை கர்ண நாளில் கர்ணநாதனை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த கர்ண நாளில் கர்ணநாதனை வழிபடுங்கள், இல்லைங்களா? எப்படி நான் அசைவ உணவு, கோ சிக்கனு கோழிலாம் நீங்கள் சாப்பிடாதீங்க. சாப்பிடாமல் இருந்து அந்த இறைவனை வழிபாடு செய்து பால் தேன் முருகனுக்கு எப்போவுமே அபிஷேகம் செய்யுங்கள். எப்போ முருகருக்கு போயினாலும் தேனோடு நீங்கள் போயிடுங்க. எந்த முருகருக்கு கோயில் போனாலும் உங்கள் அருகாமையில் இருக்கிற பாலசுப்ரமணியரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணலாம். எல்லா கோயிலுக்கும் போகலாம். நான் திருச்செந்தூர் முருகர் கோயில் தான் போகணும்னு சொல்லலை. சில பேர் எல்லா முருகர் கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். அதில் முக்கியமாக வருடத்துக்கு ஒரு முறையாவது ஒரு திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு வந்து நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு நீங்கள் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நீங்கள் ஒரு ஒரு லட்சியம், நீங்கள் ஒரு வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக சாதிப்பீங்க. ஆனால் பத்திரை கரணத்தை பிறந்தவர்கள் எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் ஜோதிடர் தான் இருக்காங்க. அதனால் ஜோதிட தொழில் வந்து ஒரு நல்ல தொழில் தான். அது சிறந்து எல்லாம் நிறைய கற்றுக்கிட்டு சரியாக நிறைய வேலைகளை வந்து நீங்கள் செய்யுங்க. சொல்ல சொல்ல உங்களுக்கு இன்னும் வளர்ச்சி அடைவீர்கள், ஆனந்தம் பெறுவீர்கள், நிம்மதி அடைவீர்கள். இப்படி வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும்ன்றது இந்த பத்திரை கரணத்துக்கு நம்ம சொல்லிடுறேங்க. புரியுங்களா? இன்னும் நிறைய கரணங்களை பற்றி தொடர்ந்து சொல்ல வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கே ஜோதிடமான சந்தேகங்களை வந்து எனக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சந்தேகங்களை வந்து தீர்த்து சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு விடைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.